கர்த்தர் சீக்கிரமாய் நம்ம எல்லாருடைய கரங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க போறார். ஆமேன் சொல்லலாம். ஹல்லேலூயா. ஃபஸ்ட்டு இந்த ஊழியம் ஆரம்பித்து இந்த இடத்துல நடத்திட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா சர்ச்சில் ஒரு ரெண்டே ரெண்டு கார், அதுவும் எப்பாவது ஒரு டைம் தான் கொண்டு வருவாங்க. 2 பேர் தான் அந்த கார் வச்சுருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து சாதாரணமாக பைக்கில் நடந்து அந்த மாதிரிலாம் வருவாங்க. ஆனால் இன்னைக்கு இப்போ ஒரு சர்வீஸில் அந்த கணக்கு ஒரு நாள் எவ்வளோ ஒரு சண்டே சர்வீஸ் கார் வருதுன்னா கிட்டத்தட்ட 60 கார் வருது, 60 கார். சார் எவ்வளோ பெரிய, ஆனால் அந்த ஆசீர்வாதம் தானே இல்லை? ஆமாம். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து டூ வீலருக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணி ஜெபம் பண்ணுறதே ஒரு 3 மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மாதத்துக்கு ஒரு 2 காராவது பிரதிஷ்டை பண்ணுறோம். நான் நினச்சிட்டு இருக்கிறேன், கர்த்தருக்கு சித்தமானா இதெல்லாம் வேலை முடிச்சதுக்கப்புறம் கார் பிரதிஷ்டை பண்ணுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும். அந்த இடத்த அழகாக பண்ணி அதில் ஒரு ஸ்டிக்கர் நம்மளே ரெடி பண்ணி கொடுத்து அந்த காரை பிரதிஷ்டை பண்ணி ஜெபம் பண்ணி அவங்களுக்கு ஸ்டிக்கர்லாம் ஒட்டி போகும்போது ஒரு பெட்ரோல் அடிக்கிறதுக்கு ஒரு சின்ன டோக்கனும் கொடுத்து அப்படி அனுப்பணும்னு இருக்கிறேன். ஆண்டவர் வருகை தாமதிச்சுன்னா கர்த்தர் அந்த ஆசைகளெல்லாம் நிறைவேற்றுவார். அப்போ ஆண்டவர் வளர்த்துட்டு தான் இருக்கிறாரு. இன்னும் ஆண்டவர் நம்ம எல்லாரையும் வளர்த்துகிற கர்த்தர். அல்ல நாம பெருமைக்காகவோ இல்லைன்னா அந்த நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம நிர்வாணியாய் தாயின் கற்பத்திலிருந்து பிறந்தோம், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு, அவ்வளோதான். நம்ம கொண்டு வந்ததும் ஒன்றும் இல்லை, கொண்டு போவதும் ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த உலகத்தில் யார் முன்னாடியும் கையேந்தாத ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் நமக்கு எல்லாருக்கும் தரணும். நிச்சயம் கர்த்தர் தருவார். அதை சுற்றியுள்ள கண்கள் காணப்போகிறது. ஆமென். ஸ்தோத்திரம். அடுத்து நம்ம ஒரு 2-3 ஜெப குறிப்புக்காக மட்டும் ஜெபம் பண்ணி முடிக்க போகலாம். அடுத்து வந்து நம்முடைய திருச்சபையினுடைய இந்த வேலைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அதான் இப்போ தான் இந்த ஷெட்டு நம்ம போட்டோம். இன்னும் வேலைகள் நிறைய இருக்குது. இது ரெண்டையும் ஒன்றா பண்ண போகிறோம், ஒரே ஷெட்டாக பண்ண போகிறோம். அதனுடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்கணும். இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல பலனை ஆண்டவர் தரணும். வெளியூர்லேருந்து வந்தால் நல்ல அந்த கிளைமேட்டெல்லாம் அவங்களுக்கு ஒத்துக்கணும், சாப்பாடெல்லாம் அவங்களுக்கு ஒத்துக்கணும், வேலை ரொம்ப கொஞ்சம் சீக்கிரமாக ஆகணும். ஆனால் ஆண்டவருடைய பெரிய தயவு நேற்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு வாரம் பொங்கல் அப்படின்னு நான் அப்படி யோசிக்கலை. எல்லாரும் லீவ் போடுவாங்கன்னு தெரில எனக்கு. நாம பாட்டுக்கு போன வாரம் ஒரு வேலையை ஆரம்பிச்சுட்டு நான் வெளியூர் சென்னை மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தா அலங்கோலமாக இருக்குது. எந்த இடத்துலையுமே வண்டி எதுவுமே கிடைக்கல. என்ன பண்ண போகிறோன்னே தெரில. அப்படி இது ரொம்ப மோசமாக அலங்கோலமாக இருந்துச்சு. ஆனால் ஆண்டவர் ஒரே நாளில் 10 மணி நேரத்தில் தூதர்களை அனுப்புறது மாதிரி அனுப்பி நம்முடைய சர்ச்சோட தம்பி பிரதர்ஸ் எல்லாரும் ரொம்ப அழகாக அது முடிஞ்சிச்சு. ஸோ அது கொஞ்சம் அப்படி பெருசாக இல்லைனாலும் அது ஒரு பெரிய பாரமாக இருந்துச்சு. அப்போ ஆண்டவர் வந்து தூதர்களை அனுப்பி இந்த வேலைகளெல்லாம் லெகுவாக்கிறணும். வருகிற 12ஆம் தேதி, வருகிற மாதம் 12ஆம் தேதி மாலையில் ஞாயிற்றுக்கிழமை மாலையில் 3 மணியிலிருந்து 6:30 மணி வரைக்கும் நம்ம வந்து ஸ்கூல் பிள்ளைகளுடைய எக்ஸாமுக்காக, எதிர்காலத்திற்காக, அவங்க வேலை இந்த மாதிரி இதுக்காக ஸ்பெஷலாக நம்ம ஜெபிக்கிறோம். அதற்கு தேவ செய்தி கொடுக்கறதுக்கு பாஸ்டர் கேப்ரியல் தாமஸ் ராஜியா வராங்க. அதனால உங்கள் சார்பில் கண்டிப்பாக ஒரு 10 பிள்ளைகளாவது நீங்கள் கூட்டிகிட்டு வந்துருங்க.
மறந்துடுறது. எல்லாருக்கும் சொல்லுங்க. எக்ஸாம் எழுத போகிற பிள்ளைங்க, வேலைக்காக ரெடி பண்ணிட்டு இருக்க பிள்ளைங்க எல்லாருக்காகவும். அதனால அதுக்குள்ள நம்ம இதெல்லாத்தையும் கிளியர் பண்ண பலன் தருவார். அதனால எல்லாரும் கரங்களை கோர்த்து பிடித்து, ஆண்டவரே இப்போ ஜெபிக்கிறோம், இந்த ஆலயத்தினுடைய வேலைகளெல்லாம் ரொம்ப துரிதமாக முடியட்டும், இதனுடைய தேவை மலை போல இருக்குப்பா, கர்த்தரதை சந்திக்கிறதுக்கு பலன் தாங்க ஆண்டவரே, கர்த்தர் ஜனங்களை எழுப்புங்கப்பா. சொல்லுங்க அப்பா ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. ரொம்ப அழகான ஆண்டவரே, ரொம்ப நல்ல அட்மாஸ்பியர்ல ஆண்டவரே, நாங்க வந்து அப்படியே உள்ள வந்தாலே ஒரு பிரசன்ஸா, ஹல்லேலூயா, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம ஆண்டவரே நாங்க ஆல் நைட் ப்ரேயர் நடத்தணும் ஆண்டவரே, மார்னிங் ப்ரேயர் நடத்தணும். இப்போ ஆண்டவரே ஆல் நைட் ப்ரேயர் எங்களால நடத்த முடியல, மார்னிங் ப்ரேயர் நடத்த முடியல, சவுண்டு வெளியே போயிருமோன்னு யோசிக்கிறோம். இல்லை, அப்படியெல்லாம் இல்லாம ஆண்டவர் ரொம்ப அழகா எந்த கவலையுமே இல்லாம நாங்க விடுதலையோட ஆராதிக்கிறதுக்கு கர்த்தர் இந்த சூழ்நிலைகளை எங்களுக்கு வாய்க்க பண்ணுங்கப்பா. அதனுடைய தேவைகளை பரலோகத்திலிருந்து சந்திங்க ஆண்டவரே. அதற்காக உதவி செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரங்களையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. தினம் தினம் ஆண்டவரே இங்க வேலை செய்கிற பிள்ளைகளுக்கு ஆகாரம் கொடுத்து தாங்குறாங்களே ஆண்டவரே, இன்னும் பொருட்கள் வாங்கி கொடுத்து தாங்குறாங்களே ஆண்டவரே, இன்னும் ஆண்டவரே அவர்களே வந்து சரீரத்தை கொடுத்து வேலை செய்யறாங்களேப்பா. ஒவ்வொரு இந்த ஆலயத்திற்காக உழைக்கிற, கொடுக்கிற, சமைத்து கொடுக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் இங்கே இருக்கிற, தூரத்தில் இருக்கிற ஆண்டவரே அவங்க எல்லாருக்கும் கர்த்தர் ஒரு பெருத்த ஆசீர்வாதத்தை நீர் தரப்போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இந்த வேலைகள் ரொம்ப அழகாய் முடிவதற்கு கர்த்தர் தூதர்களை அனுப்பினதற்காக கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்த போகிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். கர்த்தர் காரியங்களை வாய்க்க பண்ணுகிறதற்காய் ஆமென் சொல்லலாம். கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போறாரு. இம்மட்டும் நடத்தினவர் இனியும் கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்த போகிறார். அடுத்ததாக ஒரு ஜெப குறிப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட்டு எக்ஸ்ட்ரா நம்ம வந்து இப்போ பண்ணியிருக்கிறோம். இப்போ கட்டியிருக்கிற இந்த ஷெட்டு வந்து இதுவும் ஷெட்டு தான், இது வந்து 5000 ஸ்கொயர் ஃபீட்டு. பட் இந்த 5000 ஸ்கொயர் ஃபீட்டை வந்து இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள ஆண்டவர் நிரம்பி வழியாக பண்ணணும். ஆமென். அப்படின்னா இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள வந்து ஒவ்வொரு சர்வீஸுக்கும் சர்ச் அப்படியே ஃபுல்லாக இருக்கும், எந்த இடமும் காலியாக இருக்கவே கூடாது. இப்போ கொஞ்சம் காலியாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இப்போ எடுத்துட்டு அதே மாதிரி இன்னொரு மடங்குனதுனால அது அப்படி இல்லாமல், ஏன்னா இந்த பட்டணத்தில் எத்தனையோ லட்ச ஜனங்கள் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும்ல. அதான் தசமபாகத்தை கொடுத்தாலே போதும். ஆமென். 50-60 லட்சம் ஜனங்கள் இருக்காங்கல்ல, அதில் தசமபாகம் வந்தாலே 50,000 பேர் ஆகிப்போச்சு. அப்படி நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவர் வந்து அந்த மாதிரி கர்த்தர் இந்த இடம் நிரம்பி வழியும்படியாய் சீக்கிரமாய் நம்ம சொல்லணும், இடம் போதல்ல, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லணும். ஆமேன்னு சொல்லுங்கள். எல்லாரும் கரங்களை கோர்த்து பிடித்து, தகப்பனே எங்களுக்கு இந்த அழகான ஷெட்டை நீங்க போடுறதற்கு கிருபை பாராட்டுனதற்காக நன்றி, அதற்கு வேண்டிய ஆட்களை தந்ததற்காக நன்றி, அதற்கு வேண்டிய உதவிகளை நீர் அனுப்புனதற்காக நன்றி. எங்களுக்கு நல்ல வாலிப சகோதரர்களை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. ஆலயத்திற்காக ஜீவனை கொடுத்து உழைக்கிற பிள்ளைகளை தந்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, வெகு சீக்கிரத்துல, வெகு சீக்கிரத்துல இந்த காலியா இருக்கிற இடம்லாம் அப்படியே நிரம்பி, ஆமென். ஒரு ஃபாஸ்டிங் பிரேயர் நடத்தும் போது கூட ஆண்டவரே சர்ச்சு ஃபுல்லா இருக்குது, ஒரு ஸ்கொயர் ஃபீட் இடம் கூட ஃப்ரீயா இல்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் ஒரு பெருக்கத்தை கர்த்தர் தந்து ஜனங்களை ஜாதிகளை உதிக்கிறவனுடைய வெளிச்சத்திற்கு ஜனங்கள் ராஜ்யங்கள் தேடி வரும் என்று சொன்ன வார்த்தையை நிலைப்படுத்துகிறதற்காய் கரங்களை தட்டி கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டதற்காக கரங்களை தட்டி, இன்னும் திருச்சபைக்கு வர முடியாமல் வெளி நாடுகள் வெளி ஊர்களிலே இருந்து இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். கிட்டத்தட்ட 21 நாடுகளில் நம்முடைய கம்ஃபர்ட் சர்ச்சினுடைய ஆராதனை கடந்து போகிறது. கர்த்தர் அந்த எல்லா நாடுகளிலும் இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக, அவர்கள் செலுத்துகிற எல்லா ஆண்டவரே ஊழியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, அவருடைய உதவிகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக மனதார ஆசீர்வதிக்கிறேன். நன்றி தகப்பனே. இந்த ஃபாஸ்டிங் பிரேயர்ல வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஒரு 2 நிமிஷம் அப்படியே கரங்களை கோர்த்து பிடித்து, யோபு தன் சிநேகிதனுக்காக வேண்டுதல் செய்தான், கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். பக்கத்தில் இருக்கிறவங்களை கையை கோர்த்து பிடிச்சு, அப்பா என் சகோதரி என்ன தேவையோட வந்தாலும், அவங்க மனசுல இருதயத்தின் ஆழத்துல என்ன பாரம் இருந்தாலும், இப்போ அப்படியே அடுத்த வாரம் வந்தா அவங்க சொல்லணும், சிஸ்டர் நீங்க கையை பிடிச்சு ஜெபம் பண்ணீங்க, ஆனா நீ எப்படி ஜெபம் பண்ணீங்கன்னு தெரியல, நான் ரொம்ப பாரத்தோட வந்தேன், ஆனா கர்த்தர் எனக்கு விடுதலை கொடுத்தாரு. ஆன்லைன்ல இருக்கிறவங்களும் பக்கத்துல யாராவது இருந்தா கரங்களை குறிச்சு ஜெபம் பண்ணுங்க. இல்லைன்னா ஆண்டவர் சமூகத்துல நான் உங்களுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கேன். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஒருத்தருடைய பாரத்தை ஒருத்தர் சுமந்து ஜெபிங்க, சுமந்து ஜெபிங்க. அப்பா இந்த சகோதரியை ஆசீர்வதிக்கணும், இந்த சிஸ்டரை ஆசீர்வதிக்கணும், இந்த பிரதரை ஆசீர்வதிக்கணும், அவங்க மன விருப்பம். ஆமேன். அடுத்த வாரம் உபவாச ஜெபத்திற்கு வரும்போது அவர்கள் சாட்சியாய் தான் வரணும், சாட்சி சொல்லணும். அவங்க மனசுல நினைச்சிருக்கிற காரியம் இப்போ ஆம் என்றும் ஆமேன் என்றும் நடக்கட்டும். நன்றியப்பா, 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 நன்றியப்பா. எப்ராஹிமே, நான் உன்னை எப்படி கைவிடுவேன், எப்படி உன்னை கை நழுவுவேன்? ஸ்தோத்திரம். அந்த ஜெபம் கேட்கப்படட்டும், தேவ சமூகத்துல கேட்கப்படட்டும். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதற்காக எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை ஹல்லேலூயா. பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, தனித்தனியாக ஜெபம் பண்ண முடியாட்டாலும் உங்க கரம் என் பிள்ளைகள் ஒவ்வொருத்தர் மேலையும் தனித்தனியா வைக்கப்படட்டும் ஆண்டவரே. இன்னைக்கு இந்த உபவாச ஜெபம் முடியும் போது அவங்களுடைய வாழ்க்கை சீராகட்டும் ஆண்டவரே.
அவங்களுடைய வாழ்க்கை சரியாகட்டும் ஆண்டவரே. சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசுவதற்கு நான் உனக்கு கல்விமானி நாவை தருவேன். நிறைய பேருடைய உள்ள குடும்பம் இடிஞ்சு கிடக்குதுப்பா, செதஞ்சு கிடக்குதுப்பா. ஆனா இந்த பிரசங்கம் முடிக்கிறதுக்குள்ள, இது எத்தனை வாரம் நீங்க பேசுவீங்கன்னு தெரியல, ஆனா இந்த பிரசங்கம் முடிக்கிறதுக்குள்ள எங்க பிள்ளைகளுடைய குடும்பத்துல இதுவரையிலும் அவர்கள் கண்டிராத, இதுவரையிலும் அவர்கள் கேட்டிராத, இதுவரையிலும் அவர்கள் நினைத்திராத ஒரு சமாதானம் அவங்க குடும்பத்தையும் வாழ்க்கையும் ஆளுகை செய்யட்டும். முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெருசா இருக்கும்னு சொன்னீங்க. நாங்க இதுக்கு முன்னாடி ஆராதிச்ச அந்த சர்ச்சில் லட்சங்களை ஒப்புரவாக்குனீங்க, ஆயிரங்களுடைய வாழ்க்கையை கட்டுனீங்க. இப்போ இந்த புது இடத்துலையும் சேர்த்து நாங்கள் காலடி எடுத்து வச்சிருக்கிறோம். அதை விட ஒரு பெரிய மகிமை, அதை விட பெரிய பரிசுத்தம், அதை விட ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த இடத்த பிளஸ் பண்ணுங்கப்பா. நீங்க கொடுத்த இந்த இடம் முழுக்க எல்லா இடத்துலையும் உங்களுடைய ஒரு காலடி தடம் அப்படி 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 ஒரு இடம் கூட இல்லாம எல்லா இடத்துலையும் உங்க காலடி தடம், உங்க மகிமை, உங்க பிரசன்னம். இந்த காம்பவுண்டுக்குள்ள எது வந்தாலும் சுத்தமா இருக்கணும். இந்த காம்பவுண்டுக்குள்ள எது வந்தாலும் ஆசீர்வதிக்கப்படணும். இந்த காம்பவுண்டுக்குள்ள எப்பேற்பட்ட பிரச்சனையில வந்தாலும் இது ஒரு பெதஸ்தா குளம். இங்க வந்து காலடி எடுத்து வச்சாலே சுகத்தோடு தான் இந்த காம்பவுண்டை விட்டு வெளியே போகணும். நன்றி அப்பா. இந்த ஆலயத்துக்காய் கொடுக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்கப்பா. ஆண்டவரே, மாசம் மாசம் நாங்க கட்டுற பணம் போன மாசத்தை கட்டுறதுக்கு எங்களுக்கு கிருபையா உதவுனீங்க ஆண்டவரே. பிப்ரவரி மாதம் இன்னும் எங்க கையில ஒன்றும் இல்லை. ஆனா காற்றை காண மாட்டேன், மழையை பார்க்க மாட்டேன், உன் வாய்க்கால்கள் தண்ணீரால் நிரப்பப்படும்னு சொன்னீங்களே அப்பா. வருகிற மாதம் அந்த பணத்தை நாங்கள் கொடுத்துவதற்கு எங்களுக்கு ஒரு உதவியை அனுப்புங்க ஆண்டவரே. மாசம் மாசம் அது ஒரு சிரமமும் நாங்க படக்கூடாதுப்பா. உதவி செய்யும். உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். புதிதாக இன்றைக்கு வந்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். வண்டி வாகனம் வாங்கின பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். தொழில் தொடங்க போற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். கிருபை தங்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.